எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்துட்டு எல்லாத்துக்குமே தெரியும், உடம்புல வந்துட்டு ஆரோக்கியமான எலும்புகளை பெறுறதுக்கு கால்சியம் சத்து ரொம்ப இன்றியமையாததுன்னு. கால்சியம் சத்து உடம்புல குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு வந்து ரத்த செல்கள் உருவாகிறதுலையும் பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலிகளும் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இந்த கால்சியம் குறைபாடானது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகம். ஏன்னா மாதவிடாய் காரணமாக பெரும்பாலான கால்சியம் வந்து உடம்புலேருந்து வெளியேறிடும். அப்புறம் டெலிவரி டைம் வந்துட்டு நிறைய கால்சியம் போயிடும். அதனால் வந்துட்டு ஆண்களை விட பெண்கள் தான் வந்து இந்த கால்சியம் நிறையா இருக்கிற உணவுகளை சாப்பிட்றதுல ரொம்ப கவனம் செலுத்தணும். இப்போ கால்சியம் சத்து நிறைஞ்சுள்ள உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பால். பாலில் வந்துட்டு கால்சியம் வந்து அதிகம் இருக்குது. அதுலேயும் நம்ம வந்து டெய்லியும் ஒரு டம்ளர் பாலில் வந்துட்டு நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு நாளைக்கு தேவையான கால்சியம் சத்து வந்துட்டு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பால்லேருந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தயிர். பால் பிடிக்காதவங்க என்ன பண்ணலான்னா தயிர் சாப்பிட்லாம். தயிர்லேயும் பாலில் உள்ள கால்சியத்தின் அளவு அதே அளவு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்தி மீன். மீன்கள்லேயே வந்துட்டு மத்தி மீன் வந்து ரொம்பவும் சத்தானது. இதில் வந்துட்டு ஒரு 33% கால்சியம் சத்தை மத்தி மீனில் வந்து 33% கால்சியம் சத்து இருக்குது. ஸோ இதை வந்துட்டு வாரம் ஒரு முறை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு உடம்புல வந்து கால்சியத்தோட அளவு அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இறாலில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது. ஆனால் என்னென்னா இறாலை நம்ம குக் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக வேக வைக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப அதிகமாக வேக வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் இருக்கிற கால்சியம் போயிடும். அதனால் அளவுக்கு அதிகமாக வேக வைக்காமல் அளவான இதில் வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பற்கள் வலிமையாகும். இதில் இருக்கிற கால்சியமும் நம்ம உடம்புல இருக்கிற கால்சியத்தை நம்மளுக்கு அதிகப்படுத்துறதுக்கு உதவி செய்யும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீஸ். பால் பொருட்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நம்மளுக்கு கால்சியம் இருக்குது. அதில் ஒன்று சீஸ். இது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப சிறந்தது. பொதுவாக நம்ம சீஸ் வந்துட்டு ப்ரெட்டு கூட வச்சு நம்ம சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம சாப்பாட்லேயும் நம்ம இது பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அத்திப்பழம். அத்திப்பழத்துலேயும் பெண்களுக்கு தேவையான 2 வகையான முக்கிய சத்து இருக்குது. ஒன்று இரும்பு சத்து, இன்னொன்று கால்சியம். இதை வந்துட்டு நம்ம தினமும் ஒரு 2 அல்லது 3 துண்டுகள் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உடம்புல கால்சியமோட அளவு ஜாஸ்தியாகும். அப்புறம் வந்து முட்டை. இது எல்லாத்துக்குமே தெரியும். பொதுவாகவே முட்டையோட வெள்ளைக்கருவில் வந்துட்டு கால்சியம் அதிக அளவில் இருக்குது. அதனால தான் தினம் ஒரு முட்டை வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையிலையும் பார்த்திங்கன்னா அத்திப்பழம் மாதிரி முருங்கைக்கீரையிலையுமே நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து கால்சியமும் அதிக அளவில் இருக்குது. அதனால் முருங்கைக்கீரை வந்துட்டு வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் சமைச்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான கால்சியம் சத்து ஓரளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிரும். அப்புறம் வந்துட்டு பச்சை இலை காய்கறிகள், அதாவது பால் பொருட்கள் இல்லாமல் கால்சியம் சத்து வந்து எதில் ஜாஸ்தி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை இலை காய்கறிகள். அதுலேயும் இந்த பசலைக்கீரை, ப்ராக்கோலி போன்றவற்றில் அதிக அளவில் இருக்குது. பொதுவாக நம்ம ப்ராக்கோலி ஜாஸ்தி யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் வந்துட்டு அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு நம்மளுக்கு இப்போ எல்லா இதுலேயுமே சூப்பர் மார்க்கெட்லேயுமே ப்ராக்கோலி கிடைக்குது. ஸோ வந்துட்டு அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம உடம்புக்கு அதில் தேவையான கால்சியம் சத்து அதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம். பாதாமில் வந்துட்டு விட்டமின் இ சத்து மட்டும் இல்லாமல் 70லேருந்து 80% வந்து கால்சியம் சத்து இருக்குது. ஸோ தினமும் ஒரு கையளவு பாதாம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உடம்புல கால்சியம் வந்துட்டு அதிகரிச்சிடும். ஜஸ்ட் இதை வந்து கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இதில் எல்லாமே நம்ம எடுத்துக்கலைனாலும் அட்லீஸ்ட் நம்மளுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு வந்து ஒரு ஏஜ் ஃபேக்டராக வரக்கூடிய அந்த மூட்டு வலி பாதிப்புல இருந்து நம்மளை காத்துக்கலாம். அதே மாதிரி நம்மளோட பற்கள், எலும்புகள் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பொருட்களை சாப்பிட்டு நம்ம உடம்புல கால்சியம் சத்தை அதிகரிச்சுக்கணும். Thank you.